அலையன்ஸ் கிளப் 262 எஸ் அமைப்பின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. அலையன்ஸ் கிளப் 262 எஸ் அமைப்பின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை கொடிசியா அருகிலுள்ள JR orchid அரங்கில் நடைபெற்றது. அலையன்ஸ் புதிய மாவட்ட ஆளுநராக ரகுராமன் பதவியேற்றார். அவருடன் முதல் துணை ஆளுநராக காளியப்பன், இரண்டாம் துணை ஆளுநராக மாஸ் அரங்கநாதன், மூன்றாம் துணை ஆளுநராக அருண்குமார் ஆகியோரும் பதவியேற்றனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பன்னாட்டு தலைவர் பாலச்சந்திரன் பங்கேற்று நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அன்னதானம், மரம் நடுதல், குழந்தைகள் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு பேரணி, மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், அரசு பெண்கள் பள்ளிக்கு பல்வேறு பணிகள் மேற்கொள்ள உள்ளதாக அலையன்ஸ் புதிய மாவட்ட ஆளுநர் ரகுராமன் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் லீடர்ஷிப் இன்ஸ்டிடியூட் தலைவர் கள்ளழகர், பன்னாட்டு செயலாளர் ஸ்ரீனிவாசகிரி, தென்னிந்திய கூட்டு மாவட்ட செயலாளர் ஸ்ரீ மகேஷ்குமார், பன்னாட்டு குழு தலைவர் மின்னல் ஸ்ரீனிவாசன், தென்னிந்திய கூட்டு மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து அவங்க வீட்டில் போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு அதை சொல்லி அவங்கள திருத்தலாம்னு முடிவு பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிற அரசினர் உதவி பெறும் பள்ளிகள், இது மாதிரி டாய்லெட்ஸ் நிறையா இல்லாமல் இருக்குது. அங்கெல்லாம் டாய்லெட் பிளாக்ஸ் உருவாக்க போகிறோம். அதே மாதிரி நிறைய மரக்கன்றுகளை நட்டு வெயிலை கொஞ்சம் சமாளிக்க இருக்கிறோம். இன்று சேவை திட்டமாக நம்ம வீரியம்பாளையம் அலையன்ஸ் சங்கத்தில் புதிதாக சேர்ந்திருப்பவர்கள் மாதா மாதம் 50 மரக்கன்றுகளை தர இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய சிறந்த நண்பர் ஒருவர், அவர் பெயரையும் அவருடைய கம்பெனியெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து சின்னியம்பாளையத்தில் கம்பெனி வச்சுருக்காருங்க. இந்த மரம், இந்த செடி வைக்கிறதுக்கு நீங்கள் குழி தோன்றதுக்கு அந்த ஒரு மிஷின் அவர் கொடுக்குறாரு. 18,500 ரூபா மிஷினு உங்களுக்கு விலைக்கு நம்ம இயக்கத்துக்காக 13,500 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. அது நம்ம மாவட்டத்துக்கு வந்து எங்கெங்கே நம்ம மரம் வைக்கிறதுக்கு குழி தோண்டணுமோ அங்கெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க ஃப்ரீயாக வந்து குழி எடுத்து கொடுத்துட்டு போகிறாருன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு உத்தரவாதம் அளிச்சிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு நாளில் அவருடைய பெயரையும் கண்டிப்பாக நான் அறிவிப்பேன். இன்று அவர் வந்து விரும்பவில்லை அந்த அவரோட பெயரையும் இதையும் சொல்கிறதுக்கு. இவர் அண்ணா பாலச்சந்தர் சார் சொன்ன மாதிரி நிறைய LMF SLF தான் கொடுக்க சொல்கிறாங்க. 100 LMF கேட்டிருக்காரு, LMF இது கேட்டிருக்காரு. நாங்கள் எப்பவுமே வந்து சொல்லிட்டு செய்கிறவங்க இல்லை சார், செஞ்சுட்டு தான் நாங்கள் செஞ்சு காமிப்போம் நாங்கள் அப்படிங்கிற உங்களுக்கு உறுதியளிக்கிறோம்.